என் பெயரை போட்டிருக்காரு, என் பெயரை குறிப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நான் ஒரு ரியல் எஸ்டேட் லே அவுட்டு ப்ரொமோஷன் கம்பெனியில் வேலை செய்கிறேன். இது ஒரு முஸ்லீம்களால் நடத்தப்படுகிற ஒரு நிறுவனம். ஒரு நாள் என் எம்டி வெளியே செல்ல வேண்டும், உடன் வருமாறு அழைத்தார். அவரோடு கார் ஓட்டி கொண்டு ஒரு இடத்துக்கு சென்றேன். அது ஒரு சாமியாரின் மடம் போல இருந்தது. கிட்டத்தட்ட அது ஒரு கோயில் மாதிரி இருந்தது. அங்கே ஒரு சாமியாரும் இருந்தார். அவரிடம் எனது எம்டி கேட்கிறார், சாமி புதுசாக ஒரு இடம் வந்திருக்கு, எடுக்கலாமா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க என்று அந்த இடத்தின் போட்டோவை காட்டினார். அவரும் அந்த போட்டோவை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு, இந்த இடத்துக்கு பக்கத்தில் சுடுகாடு காட்டுதேமா, பெரிய பெரிய ஈபி வயர் காட்டுதே, ஈபி பக்கத்தில் இருக்கிற இடம் விற்காது, மிச்ச இடமெல்லாம் விற்றுவிடும், எடுத்து பண்ணுங்க என்று சொன்னார். மேலும் சில தேங்காய்களின் மீது சில மந்திரங்களை ஓதி ஊதி கொடுத்து சைட்டின் 4 மூலைகளிலும் ஒரு தேங்காயை உடைத்து விட்டு ஆரம்பியுங்கள், சரியாக வரும் என்று கூறி அனுப்பினார். என்னால் ஆச்சரியத்தை அடக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் கூறியது போலவே பக்கத்தில் ஒரு சுடுகாடும் ஒரு கபிரிஸ்தானும் உள்ளது. அதே போல சைட்டை ஒட்டியே இபி சப்ஸ்டேஷன் உள்ளது. சைட் எந்த இடம் என்று தெரிந்திருந்தால் கூகுள் மேப்பில் பார்த்துவிட்டு சொல்லிவிட முடியும். எம்டியிடம் இவருக்கு ஏற்கனவே லொக்கேஷன் ஷேர் செய்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர் இல்லை, தங்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டேன். வர சொன்னார். வந்துதான் காட்டினேன். இதை பற்றி யாரிடமும் பேச வேண்டாம், அதனால் தான் உன்னை அழைத்து வந்தேன், அமைதியாக இரு என்று கூறினார். கிளம்பி வந்துவிட்டோம். யாரிடம் இதை பற்றி பேசவும் இல்லை. அதனால் தான் என் பெயரை குறிப்பிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டேன். இது சிறுக்கு தானே? எப்படி அந்த சாமியாரினால் வெறும் போட்டோவை மட்டும் பார்த்துவிட்டு அப்படியே நேரில் பார்த்ததை போல கூற முடிந்தது? விளங்க முடியவில்லைன்னு கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, இதுல 2-3 விஷயம் இருக்குது. இதை நிறுவனம் முஸ்லீமுக்கு சொந்தமானதுங்கிறார். அப்ப முஸ்லீமுக்கு சொந்தமானதுன்னா முஸ்லீம்கள் எந்த லட்சணத்தில் முஸ்லீமுடைய தனவந்தர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இது பெரிய எடுத்துக்காட்டு. அவர் ரியல் எஸ்டேட் பண்றாரு. ஒரு இடத்தை விற்கலாமா வாங்கலாமாங்கிறதுக்கு போய் ஒரு சாமியார்கிட்ட போய் ஜோசியம் கேட்கிற அளவுக்கு இருக்கிறார். அப்படி இருந்தா அவர் முஸ்லீமா இருப்பாரா? மன்னத்தா அர்ராஃபன் சத்தகு பிமா யகூல் பக்கத்து கஃபர் பிமா உன்சில் அலா முஹம்மத். யார் ஒருத்தன் நாட்களை கணித்து சொல்கிறான்ல, இந்த கணித்து சொல்ற சோதிடக்காரன்ட்ட சென்று அவன் சொல்வதை நம்புகிறானோ அவன் முகம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை மறுத்து விட்டான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உங்களுடைய ஓனர்கள் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுறாங்க அந்த நிமிஷமே. எப்போ போய் வந்து இந்த இடத்தை வாங்கலாமா விற்கலாமா என்பதற்காக வேண்டி ஒருத்தன்ட்ட போய் ஜோசியம் கேட்டு அவன் சொல்ற அடிப்படையை நம்பி அதன்படி நடந்தார்களே ஆனால் அவர்கள் முகம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை மன்னத்தா அர்ராஃபன் சத்தகு பிமா யகுல், ஒரு ஜோசியக்காரன்ட்ட வந்து அவன் சொல்வதை மெய்ப்படுத்தினானேயானால் ஃபகத் கஃபர, அவன் நிராகரித்து விட்டான். பிமா உன்சில் அலா முஹம்மத், முகம்மதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை இஸ்லாத்தை மறுத்து விட்டான். அவன் முஸ்லிம் அல்ல.
யார் முஸ்லீம் அல்ல? இந்த ஜோசியக்காரன்ட்ட போனார்ல உங்க ஓனர், உங்க எம்டி, அவர் வந்து இஸ்லாத்தின் பார்வையில் அவர் முஸ்லீம் அல்ல. அவர் உடனடியாக கலிமா சொல்லி தௌபா செஞ்சு திருந்தி அல்லாஹ் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்லாமல் அவர் வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொன்னா நிரந்தர நரகம். அவருக்கு எந்த விதமான ஒரு சொர்க்கத்தினுடைய வாடகை கொண்டு வர முடியாது. சிறுக்கு வைக்கிறது அதில் மன்னிக்கவே மாட்டான். அப்பட்டமான அவர் எப்படி சொன்னாருக்கு ரெண்டாவது விஷயம். முதல்ல முஸ்லீமுடைய நிறுவனம்னு சொல்றீங்க, ஒரு முஸ்லீம் நிறுவனத்துல போய் இந்த இடத்த விற்கலாமா வாங்கலாமாங்கிறது அவன் ஒரு ஜோசியக்காரன்ட்ட போய் சாமியார்ட்ட போய் கேட்கறான்னு சொன்னா அப்ப இவனுடைய நம்பிக்கை என்ன? அவனுக்கு எல்லாம் தெரியும் தான் நம்பிக்கை. ஒரு மனுஷனுக்கு வந்து மறைவானது தெரியும், எல்லாம் தெரியும், எது விற்கும்னு தெரியும், இது விற்காதுன்னு தெரியும், அதுக்கு பரிகாரம் தெரியும்னு ஒரு மனுஷனை பத்தி அப்படி நினைத்தீர்களே ஆனால் அப்ப அல்லாஹ் ஒன்ன செய்ய நினைப்பான், ஒரு மந்திரம் செஞ்சு தடுத்துருவாரா? உங்களுக்கு ஒண்ணு நடக்க வேண்டும் என்று இருக்குமே, நடந்துருமா இல்லையா? அதை போய் இவர் வந்து மந்திரம் பண்ணி தடுத்துருவார்னு நினைக்கிறது வந்து அல்லாஹ்வுக்கு போட்டியாகத்தானே அவரை கருதுறீங்க. பல வகையான பாதரமான குற்றம் அவர் செஞ்சிருக்கிறார். அது மாதிரி உடந்தையா நீங்களும் போயிருக்கணும்னு சொன்னா அந்த மாதிரி நிறுவனங்கள்ல நீங்க விலகிக் கொள்வது உங்களுடைய ஈமானுக்கு பாதுகாப்பு. அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சவங்க கண்டிப்பாக இது அப்பட்டமான சிறுக்கு, இஸ்லாத்தை விட்டு வெளியே தான் போயிட்டாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சவங்க போயிருக்கும் பொழுது அவங்க மூத்தா போனா அவங்க ஜனாசாவோட நீங்க கலந்துக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சதுனால. தெரியாதவர்கள் விஷயம் வேற. அவர்கள் முஸ்லீம் அல்லன்னு தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. முகமது அருளப்பட்ட மார்க்கத்தை நம்புனா ஜோசியக்காரன்ட்ட போகக்கூடாது. எப்ப ஜோசியக்காரன்ட்ட நீ போயிட்டாரோ அவர் இஸ்லாத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்ப இஸ்லாத்தை விட்டு வெளியேறின ஒரு ஆள் என்ற ஒரு விஷயம் அதுல உறுதியாகிவிட்டது ஒன்று. அதே நேரத்துல இந்த ஜோசியக்காரர்களை பத்தி நீங்க விளங்கிக் கொள்ளணும். ஜோசியக்காரங்கிறது அவனுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை பத்தி எல்லாம் அறிஞ்சு வச்சிருப்பான். அப்ப நீங்க என்ன வாங்குறீங்க என்ன போறீங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை பார்க்க வரணும்னு அவன் என்ன செய்வான், அவ்வளவு ரூட்டை எடுத்துருவான். அவனுக்கு ஆள் கேட்பாங்க. பெரிய அந்த போட்டோவை பார்த்த உடனே என்ன செய்வான், இந்த இடத்த வச்சு அதுக்குள்ள கபுர்ஸ்தான் இருக்குன்னு கரெக்டா சொல்லிட்டாரான். கபுர்ஸ்தான். அப்ப நான் ஒரு அப்ப நீங்க என்ன செய்யணும், உண்மையப்படுத்துறதா இருந்தா நான் ஒரு இடத்து போட்டோவை கொண்டு வருவேன். அதை பார்த்துட்டு அதுக்கு அருகில் உள்ளவர் சொல்லுவாரா? நிஜமாவா நான் கேட்கறேன், அப்படியே அவர்கிட்ட கேளுங்க. நான் போட்டோ நான் தான் கொண்டு வருவான். போட்டோ காட்டின உடனே இது இந்த இடம், இந்த மாவட்டத்தில் வருது, இந்த லொகேஷன்ல வருது, சர்வே நம்பர் உட்பட சொல்லுவாரான்னு கேளுங்க. சொல்ல மாட்டார். அப்ப இவர் சொல்றாருன்னு சொன்னா எந்த ஒருத்தன் இந்த மாதிரி சொன்னாலும் முன் அறிவு இல்லாமல் சொல்ல முடியாது. இப்ப எவன் சொன்னாலும் சரி, இதை பார்த்து ஒரு போட்டோ காட்டுறீங்க, இது பக்கத்துல இன்னார் வீடு இருக்கு, இன்னார் வீடு இருக்குன்னு சொல்றான்னு வைங்க. அப்படி என்றால் அதை பற்றிய விவரத்தை முன்கூட்டி அவன் ஏதோ ஒரு வகையில் அறிந்திருக்கிறான். அறியாம சொல்ல முடியாது. அறியாம சொல்ல முடியாது என்பதை எப்படி நிரூபிக்கிறது என்று கேட்டா, அவனுக்கு தெரியாத ஒரு புது போட்டோவை காட்டி கேளுங்க, இதை சொல்றான்னு சொல்ல முடியாது. இவர் வந்து அவன்கிட்ட அடிக்கடி போகக்கூடியவரா இருக்கிறாரு, அவன்கிட்ட ஜோசியம் பார்த்தா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட சிற்கிலேயே மூழ்கி போனவரா இருக்கிறார் அந்த நிறுவனம் நடத்தக்கூடியவர். அப்படி இருக்கிறதுனால இவரை பத்தி உள்ள விஷயத்தெல்லாம் அவன் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பான். ஜோசியம் சொல்றவன் நம்ம இந்த இடம் வாங்கியிருக்காரு, அப்ப அதுல என்ன பார்ப்பா அப்படின்னா அதுக்குரிய அவன் கரெக்டா பார்த்து சொல்லிட போறான். அதுல போட்டோவில பார்த்தா கூட சுடுகாடு இருக்கிறது, அந்த வயர் ஓடுறதெல்லாம் கூட பார்க்க முடியும். போட்டோ காட்டினாங்கிறீங்க, அந்த போட்டோவில இருந்து கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு அம்சங்கள் இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். அல்லது அந்த விஷயத்தை பற்றி முன் அறிவிப்போட முன்கூட்டி அவன் தெரிஞ்சு வச்சு இருக்கலாம். தெரிஞ்சு வைக்காம சொல்லியிருக்க முடியவே முடியவே முடியாது. அப்ப அந்த ஜோசியக்காரன் முன்னாடி அதை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்கிறான். அவன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்கிறான் என்பதை நீங்க நிரூபிக்கிறது அந்த பெரிய கஷ்டம் கிடையாது. வேற ஒரு போட்டோவை தெரிஞ்சு அவன் எதிர்பார்க்காத ஒரு போட்டோ தூக்கி போட்டு இதை சொல்லுன்னு கேளுங்க, சொல்ல முடியாது.
ஏன்னா இதை பத்தி தெரிஞ்சிருக்கான், அதை பத்தி அவனுக்கு தெரியாது. அப்ப தெரிஞ்சதை தான் சொல்ல முடியுமே தவிர தெரியாது. அவன் ஜோசியக்காரன் எல்லாருமே அவ்வளவு ஃப்ராட் பண்றவனா தான் இருப்பாங்க. எப்படின்னு கேட்டா, ஒரு ஜோசியக்காரன் இருப்பானா, அவனை பாக்குறதுக்கு நீங்க கியூல நிறைய பேர் நிப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வெளியே இருந்து வருவாங்களா, பாக்குறதுக்கு வர்றவன் வரிசையா இருப்பாங்க. உள்ள நீங்க போனவுடனே என்ன இப்ராஹிம் நல்லா இருக்கேன்னு கேட்பாரு. இவன் அதிர்ச்சி அடைஞ்சிருவான், நம்ம பேர் ஒன்று சொல்லவே இல்லையே, போனவனு இப்ராஹிம்னு கூப்பிடுறாரு, இந்த விஷயமா வந்திருக்கேன்னு கேட்பான். அடுத்து ஆமா இந்த விஷயமா தான், அந்த விஷயத்தான் வந்திருக்கிறான். அப்ப இந்த விஷயமா வந்திருக்கேன்னு கேட்டவொடனே ஆமாண்டவனே வேணும், அதோட அவுட் ஆயிடுவான். ஆஹா நம்ம பேரை சொல்றாரு, நம்ம எதுக்கு வந்திருக்கோங்க இவர் சொல்லிவிட்டாரான்னு சேகன்னு காலில் விழுந்துருவான். அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் சரி, இது எப்படி சொல்ல முடியும்னு கேட்டா, இந்த ஆள் என்ன செய்வாருன்னு கேட்டா, அவருடைய ஆட்களை வந்து அந்த பார்வையாளர் மாதிரி அங்க உட்கார வச்சிருப்பாரு நிறைய பேரை. அந்த பார்வையாளர்களா இருக்கிறவன் போய் இவர்கிட்ட போய் பேசி கொடுப்பான். எதுக்கு வந்து உங்க பேர் என்னங்க, எதுக்கு வந்திருக்கிறீங்க, நானும் இதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு உளறிடுவாரா. அவன் நேற்று வந்து சொல்லிட்டு போயிடுவான், இப்ப வந்திருக்காரு, இப்ப வரக்கூடிய ஆள் பேர் இப்ராஹிம், இந்த பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறாரு, நான் போட்டு வாங்கிட்டேன் அப்படின்றவானா. அவன் போனவன அதிர்ச்சி அடைஞ்சிருவான். இவன் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்க மாட்டான், ஆனா சாதாரணமா தன்னோட பக்கத்துல உள்ள ஒரு சொல்லியிருப்பான். அதை வச்சு என்ன செய்ய முடியும், உடனே வந்தோட பேரை சொல்லி கூப்பிட முடியும். இந்த நவீன காலத்துல இந்த ஜோசியத்தை வச்சு நல்லா ஏமாத்தலாம். எல்லாம் ப்ளூடூத் காலமா போச்சு. அப்ப ஒருத்தன் வரும்போது நான் என்ன செய்யலாம், புத்தகம் சொல்லி இவன் வர்றவன் பேரு பேரு இதுக்கு தான் வர்றான்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்னு சொன்னா அவருக்கு போய் தெரிஞ்சு போயிடும். அப்ப இந்த மாதிரி நவீன காலத்துல வந்து பல வசதிகள் இருக்கு இதை பத்தி சொல்வதற்கு. அதனால வந்து இவருக்கு அவர் சொல்லவும் முடியாது. கபருஸ்தான் இருப்பதையும் அவர் சொல்லி முந்தி அறிஞ்சிருந்தாலே தவிர சொல்ல முடியாது. ஈபி லைன் போகுதுங்கிறத வந்து முந்தி அறிஞ்சிருந்தாலே தவிர அவருக்கு சொல்ல முடியாது. அதனால வந்து அவர் இந்த மாதிரி இதை ஒரு தொழிலா பண்றவன் அது பர்ஃபெக்டா பண்ணுவான்ல. அவன் ஜோசியம்ங்கிற அவனுக்கு ஒரு தொழில், இதை சொல்லியே மக்கள்கிட்ட காசு புடுங்குற அவனுடைய வேலை. அப்படி காசு புடுங்குறத வந்து அதை பத்தின அனைத்து தரவுகளையும் கையில வச்சிருக்கத்தானே செய்வான். யார் யாரெல்லாம் அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி நம்பி வர்றாங்களோ அவங்க எந்த இடத்த வாங்குறான், எந்த இடத்த விற்கிறான், எது விற்பனைக்கு வரப்போகுது அப்படிங்கிற ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட அவ்வளவு டீட்டெயிலும் அவங்க கையில வச்சிருப்பானுவோம். அப்ப இவன் வந்து காட்டணும்னு நினைக்கிற இந்த விஷயம் தானு கரெக்டா சொல்லிவிடுவான். அதனால இது வந்து ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பாக முன் அறிவு இல்லாமல், முன்கூட்டி ஏதோ ஒரு வகையில் அதை அறிந்து கொள்ளாமல் ஒருவனால் மறைவான விஷயத்தை சொல்ல முடியாது. மறைவான விஷயத்தை அல்லாஹ்வை தவிர யார் அறிய முடியாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ற காரணத்தினால அவர் வந்து ஏமாந்து போயிருக்கிறீங்க, நீங்களும் ஏமாந்து இருக்கிறீங்க, அவரும் ஏமாந்து போயிருக்கிறாரு. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய அறிவுரை கேட்கக்கூடிய ஒரு ஓனராக இருந்தாரேயானால் அவர் தௌபா செஞ்சு ஷிர்கிலிருந்து மீண்டும் கலிமா சொல்லி அவர் மீண்டும் முஸ்லீம் ஆகலை என்று சொன்னா அவருடைய மறுமை வாழ்க்கை கேள்விக்குறி என்பது, கேள்விக்குறி அல்ல, மறுமை வாழ்க்கை பாழாகிவிட்டது என்பதை நீங்க அறிவித்து விடுங்கள். அதான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி.